அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பு சகோதர சகோதரிகளே, நேற்றைய தினம் நான் இந்த கார்லிஜின் பற்றி உங்களுக்கு விளக்கம் சொல்லியிருந்தேன். விளக்கம் சொல்லும் பொழுது அவர் திருக்குறள் ஒன்று சொல்லியிருந்தேன். அதை எல்லா மக்களும் இப்போ கேட்குறாங்க, சார் திருக்குறள் சொன்னீங்க, அதை கொஞ்சம் விளக்கமாக இன்னும் விளக்கம் சொல்லலாமே, அதுக்கு விளக்கத்தை சொல்லுங்கள் சார், எங்களுக்கு தெரியலன்னு சொல்லி கேட்குறீங்க. நீங்கள் எல்லா இடத்துலையும் விளக்கம் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் இந்த மருந்துக்காக நீ சொல்லும் பொழுது நான் அதை கேட்க வந்தேன்னு சொல்லி கேட்குறாங்க. சார் பல பேர் கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ நான் விளக்கம் சொல்கிறேன். மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழி முதலாய் எண்ணிய மூன்று. இப்போ என்ன கேட்குறாங்க அந்த திருக்குறளை பொறுத்தவரையும், மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழி முதலாய் எண்ணிய மூன்று. அப்ப குறைஞ்சாலும் கூடினாலும் குறைஞ்சாலும் நோய் செய்யும், நோய் வரும். நூலோர் வழி முதலாய் எண்ணிய மூன்று. நூலோர்னா யாரு? அறிஞர்கள், நல்ல பெரிய அறிஞர்கள், ஆசிரியர்கள், பெருமக்கள், நிறைய விஷயம் தெரிஞ்சவங்க, அதாவது சித்தர்கள் சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி எல்லா விஷயங்களும் தெரிஞ்சவங்களே அறிவாளிகள், இவர்களை தான் சொல்லுது நூலோர். அவங்க தான் நூல் எழுத முடியும் இல்லையா? எல்லாரும் நூல் எழுத முடியாது, படமாக இருந்தால் அன்றைக்கி நூல் எழுதக்கூடிய அளவுக்கான தகுதிகள் திறமைகள் எல்லாமே அவங்கள இருந்துச்சு அன்றைக்கி. அப்போ தான் அவங்க என்ன இருந்தாங்க, நூல் எழுதுனாங்க. அப்போ நூலோர் வழி முதலாய் எண்ணிய மூன்று. வழி முதலாய் எண்ணிய மூன்றுனா வழினா என்ன? வழி முதலாய் எண்ணிய மூன்றுனா என்ன? அதான் சார் தெரியல, அது சொல்லுங்க, விஷயத்தை சொல்லுங்க. வழி முதலாய் எண்ணிய மூன்றுனா என்ன அப்படிங்கிறாங்க. இப்போ நான் உங்களோட சின்ன ஒரு கேள்வி கேட்குறேன். வழிண்டா என்ன? வழிண்டா என்ன சொல்லுங்க யாராவது. வழிண்டா என்ன?
வழினா போகிறது, போகிறதா வழினா.
அது கிடையாது. அதான் சார், வழினா மூணு வகையான இருக்கு. வழி இருக்குது, வழி இருக்குது, வழி இருக்குது இல்லையா? இப்போ வழி முதலாய் எண்ணிய மூன்றுனா வழி, வளிமண்டலம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? காற்று மண்டலம், வளிமண்டலம், வளிமண்டலம்.
சரி.
இப்போ வழினா என்ன? காற்று. வழி முதலாய் எண்ணிய மூன்றுனா என்ன? வழின்னு சொன்னால் காற்று. இப்போ சூறாவளி கேள்விப்பட்டிருக்கீங்களா? சூறாவளி கேள்விப்பட்டிருப்பீங்க எல்லாருமே, சூறாவளி. இப்போ புரியுதா உங்களுக்கு எல்லாத்துக்கும்? சூறாவளினா என்ன அர்த்தம்? கொடுங்காற்று. அப்போ வழினா காற்று, சாதாரண காற்று.
வழி முதலாய் எண்ணிய மூன்று அப்படிங்கும்போது அந்த மூணு என்னன்னு கேட்குறாங்க. வழினா என்ன? அதுக்கு நிறைய அர்த்தங்கள் இருக்குது. வழின்னு சொன்னால் காற்று, வாய்வு. வாயுன்னா என்ன? காற்று தானே.
ஆமாம்.
இதை வாயுன்னு சொல்லலாம். அதுக்கு யார் இல்லையா, அதைத்தான் சொல்கிறாங்கன்னா வழி முதலாய். அப்போ அதுக்கு மற்றெல்லாம் என்னங்கும் போது வழி முதலாய் வாதம், பித்தம், சிலேத்துமம். வாதம், பித்தம், சிலேத்துமம். வலி, வாதம்னு சொன்னால் வலி, காற்று. இப்போ அது முதலாக எண்ணிய மூன்று வாதம், பித்தம், சிலேத்துமம் தான் அவங்க சொல்லியிருக்காங்க. வாதம்னா காற்று, பித்தம்னு சொன்னால் சூடு, சிலேத்துமம்னு சொன்னால் நீர். அப்போ நம்மளுடைய the function of elements 3 is our function in our body. இந்த மூணு தான் நம்ம உடம்புல வேலை செய்யுது. என்னென்ன? வாதம், பித்தம், கபம் அல்லது சிலேத்துமம், நீர் இல்லையா, அது மாதிரி சொல்கிறாங்க. இந்த மூணையும் சொல்கிறதுனால தான் இந்த விஷயத்தை பொறுத்தவரையிலையும் வாதம், பித்தம், சிலேத்துவங்கிறது தான் வழி முதலாய் எண்ணிய மூன்று. இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்களா எல்லாரும்? ரொம்ப சந்தோஷம். இதை பற்றிய விஷயங்களை இன்னும் நான் உங்களுக்கு திருக்குறளில் நம்முடைய திருவள்ளுவர் மா மனிதர் திருவள்ளுவர் மகான் சொல்லிய வார்த்தைகள் ஒவ்வொரு குறளுக்கும் அவ்வளவு அர்த்தங்கள் இருக்குது. அவ்வளவு விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொருத்தரும் திருக்குறளை படிங்க. திருக்குறளை ஒவ்வொரு விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிற ஆசைப்படுங்க. நிச்சயமாக திருக்குறள் உங்களுக்கு தெரியாத விஷயத்தை கேட்டிங்கன்னா என்னால் முடிஞ்ச வரலையும் நான் அறிஞ்ச வரலையும் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு என்றைக்குமே தயாராக இருக்கேன். நன்றி, வணக்கம்.